அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். ஹைட்ராக்சி சேர்மங்கள் மற்றும் ஈத்தர்கள் இந்த பாடத்திலிருந்து பயிற்சி வினாக்கள்ல வினா எண் 14. இந்த கொஷினுக்கான ஆன்சரை தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். 4 methyl pent 2 ene 1 ol இந்த ஆல்கஹாலை தரும் ஆல்டிஹைடு, கார்பாக்சிலிக் அமிலம் மற்றும் எஸ்டர் ஆகியனவற்றின் வடிவமைப்புகளை தருக. முதல்ல இந்த கொஷினில் கொடுத்துருக்கிற சேர்மத்துக்கான ஆல்கஹாலுக்கான ஃபார்முலாவை எழுதிடலாம். 4 methyl pent 2 ene 1 ol. So இந்த சேர்மத்துக்கான அமைப்பை இந்த பேர்லேருந்தே தான் நம்ம எழுத போகிறோம், சரியா? இதில் பென்ட்டு தான் ரூட் வேர்டு, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ பென்ட் அப்படிங்கிறப்ப 5 கார்பன் அணு, 1 2 3 4 5. இப்போது நம்பர் கொடுத்துடலாம். நான் ரிவர்ஸ்லேருந்து கொடுக்குறேன், நீங்கள் எப்படி வேணால் கொடுங்க. 1 2 3 4 5. இதில் ரெண்டாவது கார்பன் ஈன்னு இருக்குது. அப்போது இதான் ரெண்டாவதுல டபுள் பாண்டை கொடுக்குறேன். ஒன்றாவது கார்பனில் ஆல், ஸோ ஒன்றாவது கார்பனில் OHஐ கொடுக்குறேன். நாலாவது கார்பனில் மெத்தில், ஸோ நாலாவது கார்பனில் மெத்திலை போட்டுடுறேன். அவ்வளவுதான் இந்த பேரில் இருக்கிறது. ஸோ எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணிடுறேன். ஒரு கார்பனை சுற்றி 4 பாண்ட் இருக்கணும். எத்தனை பாண்டு குறையுதோ அத்தனை ஹைட்ரஜன் போடுங்க. இந்த கார்பனை சுற்றி ஒரு பாண்டு தான் இருக்குது, 3 பாண்டு குறையுது, 3 ஹைட்ரஜன். இந்த கார்பனை சுற்றி 1 2 3 பாண்ட் இருக்குது, 1 தான் குறையுது. இந்த கார்பனை சுற்றியும் ஒரு பாண்டு தான் குறையுது. இந்த கார்பனை சுற்றியும் ஒரு பாண்டு தான் குறையுது. இந்த கார்பனை சுற்றி 2 பாண்டு குறையுது, 2 ஹைட்ரஜன் போட்டுட்டேன். ஸோ இந்த கொஷினில் கொடுத்துருக்கிற ஆல்கஹாலோட ஃபார்முலா இதுதான். இப்போது இதை கேட்கல அவங்க, இந்த ஆல்கஹால் வந்து எந்த ஆல்டிஹைட்லேருந்து உண்டாகும், எந்த கார்பாக்சிலிக் அமிலத்திலிருந்து உருவாக்க முடியும், எந்த எஸ்டர்லேருந்து உருவாக்க முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. இதற்கான வினைகளோ அதற்கான சமன்பாடுகளோ இந்த வினாவில் கேட்கவே இல்லை. ஸோ இந்த ஆல்கஹாலை தரக்கூடிய ஆல்டிஹைடு, கார்பாக்சிலிக் அமிலம், எஸ்டர் இவங்களோட வடிவமைப்பை எழுதினாலே முடிஞ்சு போச்சு. இப்போ இந்த ஆல்கஹாலை தரக்கூடிய ஆல்டிஹைடோட அமைப்பை எப்படி எழுதுறதுன்னா, இந்த கடைசியில் இருக்குல்ல ஓரிணைய ஆல்கஹால் தொகுதி, இதை அப்படியே ஆல்டிஹைட் தொகுதியாக மாற்றிருங்க. அப்போ என்ன எழுதணும்? CH3 CH CH3 single bond CH double bond CH CH2OH தொகுதி என்னவா மாற்றிடணும்? CHOவா மாற்றிடணும். ஏன்னா அப்போ தான் அது ஆல்டிஹைட். ஸோ இதுதான் இந்த ஓரிணை ஆல்கஹாலை தரக்கூடிய ஆல்டிஹைடு.
எப்படி இது வந்து இதை கொடுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒடுக்கமடைய செஞ்சால் ஒடுக்கப்படுத்தும் பொழுது இதை கொடுத்துடும். அடுத்தது இந்த அல்கஹாலை தரக்கூடிய கார்பாக்சிலிக் அமிலம். இப்போ இந்நேரம் உங்களுக்கு இதோட ஆன்சர் எழுத தெரிஞ்ச மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த CH2OH தொகுதியை எடுத்துட்டு கார்பாக்சிலிக் அமில தொகுதி போட்டிங்கன்னா அதுதான் இந்த அல்கஹாலை தரக்கூடிய கார்பாக்சிலிக் அமிலம். அப்போ எப்படி எழுதலாம்? CH3 CH CH double bond CH CH3. இது அப்படியே இருக்குது. இந்த CHOக்கு பதிலாக C double bond O OH போடணும். இதுதான் கார்பாக்சிலிக் அமிலம். ஸோ இந்த கார்பாக்சிலிக் அமிலத்திலிருந்து இந்த அல்கஹாலை நம்மளால் உருவாக்க முடியும். அடுத்தது இந்த அல்கஹாலை தரக்கூடிய எஸ்டரோட வடிவமைப்பை நம்ம எழுதணும். ஒரு எஸ்டர் ஒரு அல்கஹாலை எப்போ கொடுக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். இப்போ எஸ்டர் அப்படிங்கிறப்ப RC double bond O OR, இதுதான் எஸ்டர். எஸ்டரில் COO தொகுதி இருக்கும், ரெண்டு பக்கமும் ரெண்டு R இருக்கும். இப்போ இந்த எஸ்டரை நீரார் பகுப்பு செய்கிறப்ப இந்த பாண்டு உடஞ்சி இங்கே ஹெச்சும் இங்கே ஓஹெச்சும் சேர்ந்துடும். அப்போது ஒரு அமிலமும் ஒரு அல்கஹாலையும் கொடுக்கும். ஸோ இப்போ நம்ம எடுத்துக்கிற எஸ்டரை நீரார் பகுப்பு செய்கிறப்ப இந்த அமிலம் கிடைக்கணும். அப்போது அந்த எஸ்டரோட அமைப்பு எப்படி இருக்கணும்னா, முக்கியமாக இந்த அல்கஹாலை தரக்கூடிய ஆல்கஹால், இந்த பார்ட்டு தானே ஆல்கஹால் ஆகுது. அப்போ இதுதானே ஆல்கஹால் வேணும். அப்போ இந்த ஓவை தவிர மீதி எல்லாமே இந்த பார்ட்டாக இருக்கணும். சரியா? ஸோ இதே மாதிரி இருக்கிறதுக்காக இந்த அமைப்பை ஆர் எங்கே இருக்கணும்? இந்த ஆர் தானே, இதுதானே ஆல்கஹாலை தரப்போகுது, இதுதானே ஆல்கஹால். அப்போ இந்த அல்கைல் தொகுதியை நான் அப்படியே திருப்பி எழுதுகிறேன். CH2 பாருங்கள், OHஐ எடுத்துட்டேன், அது இங்கே ஓவாக இருக்க போகுது. ரைட்டா? ஏன்னா ஹெச் நீரார் பகுக்கிறப்ப வருது. இப்போ எஸ்டரில் இந்த ORஐ மட்டும் நம்ம எழுதணும். ஓருக்கு CH2 CH double bond CH CH CH3 CH3. தெரியுதா உங்களுக்கு? எஸ்டரில் OR எழுதிட்டேன். இது கூட ஹெச் சேர்ந்து இந்த ஆல்கஹால் நமக்கு கிடச்சிரும். அப்போ மிச்சம் இருக்கிற ஆள் யாராக இருக்கணும்? C double bond O, யாரோ ஒரு அல்கைல் தொகுதி. இந்த ஆருக்கு பதிலாக நீங்கள் CH3 போடலாம், C2H5 போடலாம், யாரை வேணால் போடலாம்.
நான் CH3ஏ போடுறேன். ரைட்டா? ஸோ இதுதான் எஸ்டர். இந்த எஸ்டர்லேருந்து இந்த அல்கஹால் கிடைக்கும். எப்படி கிடைக்கும்? இந்த பார்ட் நீரார் பகுப்பு செய்கிறப்ப இந்த பாண்டு உடஞ்சி இங்கே ஹெச்சும் இங்கே ஓஹெச்சும் சேரும். அப்போ இது பாருங்கள், ஆல்கஹாலிக் பார்ட் இது அப்படியே இது தானே, இது கிடைச்சிரும் நமக்கு. புரியுதா உங்களுக்கு? ஸோ இந்த இடத்துல நீங்கள் முக்கியமாக என்ன ஞாபகம் வச்சுக்கணும்னா, இந்த பார்ட்டை ஓ கூட தான் கனெக்ட் பண்ணும், எஸ்டரில் இருக்கிற CO கூட கனெக்ட் பண்ணக்கூடாது.